Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. எப்பயும் போல பக்குவமாக உளுந்த வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி கஷ்டப்பட்டு முறுக்கு பண்ண வேணாம். 5 நிமிஷத்தில் குக்கரில் உளுந்து சேர்த்து ஈஸியாக முறுக்கு ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. முறுக்கு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து குக்கரில் சேர்த்துடலாம். இது கரெக்டாக 100 ml class. அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் உளுந்துக்கு 2.25 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துறாதீங்க. இது நல்லா வெந்து வர்றதுக்கு 2.25 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குழஞ்சி நல்லாவே வெந்து வந்துடும். பாருங்கள், 3 விசில் விட்டு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். எடுத்து அழுத்தி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சாதம் மாதிரி குழஞ்சி வரணும். இது கரெக்டான பக்குவம். இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நம்ம கரெக்டாக தான் தண்ணி சேர்த்துருக்கோம், அந்த அளவுக்கு இருக்காது. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், ஃபைனாக இந்த அளவுக்கு அரைஞ்சி இருக்கணும். இப்போ இதை ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிடலாம். மாவு பிசையறதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட 3 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது நார்மலாக கடைகளில் வாங்குகிற அரிசி மாவு தான். பச்சரிசி மாவு இல்லை முறுக்கு மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்துக்கு 3 டம்ளர் அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எள்ளுக்கு பதிலாக ஓமம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே சூடான எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சு விடுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். உளுந்தில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். கை வச்சு நல்லா இது போல் கலந்து விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவு ரொம்பவும் தண்ணியாயிடக்கூடாது, அதிகமாக எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த முறுக்குக்கு எண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை, உருக்குன நெய் இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து இது போல் கொஞ்சமாக எடுத்துட்டு ஓவல் ஷேப்க்கு உருட்டிக்கலாம். அப்போ தான் முறுக்கச்சியில் சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு தேன்குழல் அச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். முறுக்கச்சி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் ஈஸியாக மாவு ஒட்டாமல் வரும். முறுக்கச்சி மொத்தமும் மாவு ஃபில் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு மாவு ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு பிளேட் இல்லை ஜல்லிக்கரண்டியில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முறுக்கு புழிய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவே புழிய வருது. மாவு ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே போல் ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்ததுன்னா புழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா அதிகமாக எண்ணெய் குடிச்சிரும். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு முறுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு புழிஞ்சிட்டு கடைசியாக வர முனைப்பகுதியை இது போல் ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் எண்ணெயில் சேர்க்கும்போது பிரியாமல் வரும். இப்போது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக இதுக்குள்ளே சேர்த்து பாருங்க.
எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா இது போல் எடுத்துகிட்டு வரும். அந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முறுக்கை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இது போல் கையால் போட கஷ்டமாக இருந்தால் ஒரு ஜல்லிக்கரண்டியில் வச்சுட்டு அதை கூட உள்ளே சேர்த்துக்கலாம். அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் ஜல்லிக்கரண்டியில் சேர்த்துட்டே பண்ணுங்கள், கையால் சேர்க்காதீங்க. உங்கள் பேனில் எத்தனை முறுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு முறுக்கை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். 2 நிமிஷத்துலேயே முறுக்கு நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் நம்ம இதை எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், முறுக்கு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த முறுக்கு கொஞ்சம் லைட்டாக டார்க் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் வந்ததுமே நீங்கள் வெளியே எடுத்துருங்க. இது பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலேயும் நம்ம முறுக்கு ரெடி பண்ணிட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு கொஞ்சம் கூட பிரிஞ்சு வராது, ரொம்பவும் ஹார்டாகவும் இருக்காது. 5 நிமிஷத்தில் சட்டுன்னு நம்ம ulundu murukku ரெடி பண்ணியாச்சு. பாருங்க, சம்மரில் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இது போல் ஒரு டைம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே எந்த பிரச்சனையும் இருக்காது. முறுக்கு ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உடச்சி காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் ரொம்பவே சாஃப்டாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.